ஸ்ரீ குருப்யோ நமஹ. கொழக்கட்டை, வெள்ளை சீடை, உப்பு சீடை இத்தியாதி பட்சணங்கள் வந்து பண்டிகைகளுக்கு விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ள நைவேத்தியங்களாகும் அல்லவா? புள்ளியார் சதுர்த்தின்னு சொன்ன உடனே நமக்கு மண் பிள்ளையாரும் பூஜை புனஸ்காரங்களும் ஞாபகம் வருவதோடு புள்ளியார் சதுர்த்திக்கே விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ள மோதகம், அதாவது கொழுக்கட்டை ஞாபகத்துக்கு வராமல் இருக்குமா? அதே மாதிரி தானே கோகுலாஷ்டமி அல்லது ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லுவா, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவா அல்லவா? கோகுலாஷ்டமின்னு சொன்ன உடனே வெள்ளை சீடை, உப்பு சீடை. நம்ம ஹிந்து பண்டிகைகளில் பல பண்டிகைகளில் வந்து விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ள தனித்தன்மை வாய்ந்துள்ள பக்ஷணங்கள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் வேறுபடுகின்றன, விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ளது விஷயம் நமக்கெல்லாம் தெரியும். இக்காலத்தில் இந்த கொழுக்கட்டையாகட்டும், வெள்ளை சீடை, உப்பு சீடை இத்தியாதி பக்ஷணங்கள் இல்லங்களை செய்வதற்கு அவளுக்கு சரியா பழக்கம் இல்லாத காரணத்தினால வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கி அன்னைக்கு நைவேத்தியம் பண்றா. இது காதில் விழ ஆரம்பித்திருக்குது. அந்த எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கு போல தோன்றது. இது நல்லதல்ல, ஏற்புடையதல்ல நண்பர்களே. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவது அவர்கள் இல்லத்திலே மடியாக ஆச்சார அனுஷ்டானமாக பண்ண வேண்டியதுதான். அது கொழுக்கட்டையா இருக்கலாம், வெள்ளை சீடையா இருக்கலாம், உப்பு சீடையா இருக்கலாம். நோ அவுட் சோர்சிங், கடையிலேருந்து வாங்கி நைவேத்தியம் பண்ணுவது ஏற்புடையதல்ல. அப்ப என்ன செய்யலாம்? நமக்கும் செய்ய தெரியல அந்த பட்சணங்கள், பண்டிகையை கொண்டாடணும், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப என்ன செய்யலாம்? வழி இருக்கே. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். சுவாமி நிச்சயம் ஏற்றுப்பார். பூஜை புரஸ்காரங்களாம் பண்ணிட்டு கடைசி நைவேத்தியம் வரும் இல்லையா? அப்போ கடல்லேருந்து வாங்கின பட்சங்கள் நைவேத்தியம் பண்ணாம தோஷம். வெத்தலைப்பாக்கு தேங்காயை வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு போகலாமே. அப்படி அன்னைக்கு வந்து வெள்ளை செடியோ உப்பு செடியோ கொழுக்கட்டையோ சாப்பிடணும்னா வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கி வேணா அப்புறம் சாப்பிட்டு போகலாம், சாப்பிடலாம், அது வேறு விஷயம். கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவது ஓகே, ஆனால் அது சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டாமே. இன்னொன்று, இந்த மாதிரி கொழுக்கட்டையாகட்டும் உப்பு சீடை வெள்ளை வெள்ளை சீடையாகட்டும் முயற்சி பண்ணால் பயிற்சி ஆக ஆக அது பழக்கப்படுத்திக்கலாம். அதுவும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. மொத்தத்தில் இம்மாதிரி விசேஷமாக பட்சணங்கள் வந்து நைவேத்தியத்துக்கு எடுக்கப்பட்டுள்ள பண்டிகைகளில் கடையில் வாங்கி நம்ம நைவேத்தியம் பண்ண வேண்டாமே. யோகக்ஷேமோ ந கல்பதாமித்யாஹ க்ஷேமோ அஸ்து நஹ. வேத வாக்கியம். எல்லாரும் பரம சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும். நாராயண.